Hi, hello viewers. This video sponsor by SBO Digital Marketing. இதில் ஒர்க் எப்படின்னா, நம்ம பார்ட் டைம் ஜாப்பில் earn பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். இதில் ஒர்க்கு எந்த மாதிரி பேஸில் இருக்குன்னா, மொபைல் வந்து Instagram, Facebook, ஷேர்ஷட் மூலிமா நம்ம வந்து ஒரு கண்டென்ட்டை share பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து அவங்க அமௌண்ட் கொடுப்பாங்க. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, பெஸ்ட்டாக இருக்கும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இவர்கள் இல்லாமல் ஒரு போர் வெற்றியடைய முடியாது. அவர்கள்தான் இந்திய இராணுவத்தின் காலடி வீரர்கள், இன்ஃபன்ட்ரி. இந்திய ராணுவத்தின் அடிப்படை தாக்குதல் படை. இன்ஃபன்ட்ரி என்றால் காலடியாக போராடும் வீரர்கள். டேங்க், ஹெலிகாப்டர், மிசைல் எல்லாம் இருந்தாலும் நிலத்தை கைப்பற்ற வேண்டுமெனில் இறுதியில் செல்லும் வீரர்கள் இன்ஃபன்ட்ரி தான். இந்திய இன்ஃபன்ட்ரி பல வகைகள் கொண்டது. மெக்கனைஸ் இன்ஃபன்ட்ரி, ஆர்மோட் வாகனங்களில் வேகமாக நகர்வார்கள். மவுண்டன் இன்ஃபன்ட்ரி, மலையகங்களில் போராடுவார்கள். லைட் இன்ஃபன்ட்ரி, வேகமாக நகரும் சிறிய குழுக்கள். பாராஷூட் ரெஜிமெண்ட், வானிலிருந்து இறங்கி தாக்கும் வீரர்கள். ஒரு இன்ஃபன்ட்ரி வீரரை உருவாக்க கடுமையான பயிற்சி தேவை. 6 மாதம் முதல் ஒரு வருடம் வரை பிசிக்கல் அண்ட் மென்டல் ட்ரைனிங். அதோடு ஆயுத பயிற்சி, AK-47, INSAS, LMG, grenades, jungle warfare, urban combat, ambush tactics எல்லாம் கற்றுக்கொள்வார்கள். 1962 சீனாவுடன் நடந்த போரில் இமாலயத்தில் மரணத்தை மீறி போராடினர். 1971 பங்களாதேஷ் விடுதலைப் போரில் வெற்றியின் சாவி இன்ஃபன்ட்ரி வீரர்களே. 1999 கார்கில் போரில் 18,000 அடி உயரத்தில் தங்கள் உயிரை பணயம் வைத்து இந்தியா வெற்றியைப் பெற்றது. லைஃப் ஆஃப் அ சோல்ஜர். 24 மணி நேரமும் அலர்ட். -30 டிகிரியில் முதல் வெப்பமான பாலைவனம் வரை. குடும்பத்திலிருந்து தூரத்தில் இருந்தாலும் தேசப்பற்று மட்டும் எப்போதும் அருகில்.
பரம்வீர் சக்கர பெற்ற கேப்டன் விக்ரம் பத்ரா, 1962இல் வீரமரணமடைந்த ரைஃபிள்மேன் ஜஸ்வந்த் சிங் ராவத், 1947 நாய்க் ஜதுநாத் சிங் எல்லாரும் இன்ஃபன்ட்ரி வீரர்கள். How to join infantry? இன்ஃபன்ட்ரிக்கு சேர் அக்னிவீர் மூலம் சோல்ஜர் ஆகலாம். NDA, CDS, OTA மூலம் ஆஃபீஸர் ஆகலாம். Physical fitness, medical test, written exam எல்லாம் கடக்க வேண்டும். இந்தியாவின் உண்மையான ஹீரோக்கள் இன்ஃபன்ட்ரி வீரர்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், share. ஜெய்.